சரி ஓகே கரண்ட் இல்ல போல அப்படின்ட்டு ஒரு மணித்தியாலையும் அரை மணித்தியாலையும் பார்த்தா வரவே இல்லை. அப்புறம் பார்த்தா அந்த குரங்கு வந்து மின்கம்பத்துல மோதி கரண்ட் இல்ல. எப்படி நம்மளோட நாடு ஆஹ் எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கு எங்களுக்கு, இப்படி பகுடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையாக இது பகுடி பண்ற ஒரு விஷயம் இல்லை. எத்தனை போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எத்தனை அலுவலகத்துல முக்கியமான வேலைகள் செய்ய முடியாம போயிருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் என்ன. ஒரு குரங்கு மோதி ஒரு நாட்டுல எல்லா இடத்துலயுமே கரண்ட் இல்லாம போகுதுண்டா இது சிரிக்கிற விஷயமா, வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா? எப்படி ஒரு மோசமான ஒரு பொருளாதார தொழில்நுட்ப எவ்வளவு ஒரு மோசமான மின்சார கட்டமைப்பை வச்சு நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இலங்கை நாட்டுல பாத்தீங்கன்னா கதைக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டது, இப்படி எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. ஆனா எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை கரண்ட் இல்ல, போனுக்கு சார்ஜ் பண்ணே இல்ல, ஏதாவது செய்தி சம்பந்தப்பட்ட விஷயத்த பாக்குறதுக்கு வந்து நெட்வொர்க் பண்ண மாட்டேங்குது. எல்லாருமே இந்த ஒரு பாருங்க, ஒரு நாள் கூட இல்ல, ஒரு எட்டு மணித்தியாலையும் ஆறு மணித்தியாலையும் தான் கரண்ட் இல்லைன்னு. அப்ப எல்லாருமே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, ஐயோ பேஸ்புக் பார்க்க முடியல, யூடியூப் பார்க்க முடியல, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா புலம்பி கொண்டிருக்கிறாங்க. சரி என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் பகுடி பண்ணி முஸ்பாத்தி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்னன்னா குரங்கு ஒன்று மின் கம்பத்துல மோதினதுனாலதான் இலங்கை நாட்டு முழுக்க நாட்டு முழுக்க வந்து கரண்ட் இல்லையா. நானும் பார்த்தேன் ஏதோ முஸ்பாத்தியா கதைக்கிறாங்க, அப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு. சரி இது என்ன உண்மையா பொய்யா அப்படின்னு தேடி பார்ப்போம். தேடி பார்த்தா இது சம்பந்தப்பட்ட எரிசக்தி அமைச்சர் ஜெயக்கொடி அவங்க வந்து பாணந்துறையில மின் கம்பத்துல பாத்தீங்கன்னா குரங்கொண்டு மோதினுச்சு, அதனாலதான் இந்த மின்சாரம் தடைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்புற மாதிரியா இருக்கு? யோசிச்சு பாருங்க. உண்மையா இது சிரிக்கிற விஷயம் இல்ல, இது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. ஏன் அப்படின்னா இன்றைக்கு இந்த மின்சாரம் தடைப்பட்டதுனால போக்குவரத்து எவ்வளவு தடைப்பட்டிருக்குது, எத்தனை வைத்தியசாலைகள்ல ஆபரேஷன் பண்றதுக்கு ஏன் சில உயிர்கள் கூட பாத்தீங்கன்னா காவு வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். எவ்வளவு வேலைகள், எத்தனை அலுவலகத்துல புகையிரதம் வந்து தடைப்பட்டிருக்கு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இலங்கை நாட்டுல முழுக்க முழுக்க முக்கியமான வேலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா செய்ய முடியாம போயிருக்கு. இந்த ஜெனரேட்டர் ஜெனரேட்டர் இருக்கக்கூடிய சில அலுவலகத்துல மட்டும்தான் வேலைகள் செஞ்சிருப்பாங்க. அப்ப இது ஒரு பெரிய பிரச்சனை உண்டுனே. உண்மையாகவே அந்த அளவுக்கு ஒரு குரங்கு மின்கம்பத்துல மோதி இலங்கை நாட்டு முழுக்க மின்சாரத்தை தடை செய்யலாமான்னு வேற நாட்டுல இருந்து ஒருத்தவங்க பார்த்தா சிரிப்பாங்களா, சிரிக்க மாட்டாங்களா? ஆஹ் இப்ப நான் சில மாசத்துக்கு முதல் பார்த்தேன், நான் இந்த சவுதி அரேபியா நாட்டுல பாத்தீங்கன்னா சில மணித்தியாலயம், ஒரு மணித்தியாலயமும் ரெண்டு மணித்தியாலயம் மின்சாரம் இல்லாம போனதுக்கு அந்த நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் இழப்பீடு வழங்கினாங்க அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்தேன். அதே மாதிரி இந்த ஜப்பான் நாட்டிலேயே ஏதோ ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு மணித்தியாலயம் ரெண்டு மணித்தியாலயம் மின்சாரம் மின்சாரம் இல்லாம போனுச்சு, கரண்ட் இல்லைன்னு அந்த நாட்டினுடைய பிரதமரோ அதிபர் பாத்தீங்கன்னா மக்களுக்கு முன்னுக்கு மன்னிப்பு கேட்டு ரெண்டு மணித்தியாலயம் தலையை குனிச்சு நின்றேர் அப்படின்ற செய்தியை கூட பார்த்தேன். அப்ப பாருங்க, நம்மட நாட்டுல கிட்டத்தட்ட காலையில எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து மணில இருந்து பின்னேரம் நாலு மணிக்கு தான் கரண்ட் வந்தது. சில இடங்கள்ல இன்னும் வரல. அப்ப எத்தனை பேருக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் தடைப்பட்டிருக்கு. அப்போ ஒரு குரங்கு மோதி ஒரு நாட்டுல வந்து ஒரு நாட்டு முழுக்க மின்சாரத்தை தடை செய்ய முடியும்டா எவ்வளவு வீக்கா இருக்கிறோம். பொருளாதார ரீதியா மட்டுமில்ல, தொழில்நுட்ப ரீதியா ஒரு மின்சாரத்தை சரியான முறையில மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு திட்டமிடல் இல்லாத மின்சாரம் தான், அந்த கட்டமைப்பு தான் எங்கட நாட்டுல இருக்கனே. இப்ப நீங்க ஏதாவது இப்ப இந்த வீடியோ வந்து இலங்கை நாடுல இல்லாம வேற ஏதாவது ஒரு நாட்டுல இருந்து பாக்குறீங்கன்னா உங்களோட நாட்டுல இப்படி ஏதாவது மின்சாரம் தடைபெறதா, அப்படி இல்லாம போயிருக்கா? அப்படி இல்லாம போனா அந்த நாட்டு அரசாங்கம் என்ன செய்யறவங்க? இழப்பீடு தரவங்களா, இல்லைண்டா ஏதாவது வருத்தம் தெரிவிக்கிறவங்களா, என்ன செய்யறவங்க அப்படின்றத சொல்லுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வாரதா அப்படின்றத சொல்லுங்க. ஏனெண்டா இந்த பிரச்சனைக்கு பாருங்க, அரசாங்கம் ஒரு மக்களுக்கு ஒரு கவலைய நாங்க இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம், இனிமே வந்து இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் வராம இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல இல்லைன்னு. ஒரு குரங்கு வந்து மின் கம்பத்துல மோதனிச்சு இலங்கை நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு மின்சாரம் தடைப்பட்டிருக்கு ஒரு செய்தியா சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை பார்த்து கொண்டு போறாங்க. அப்ப நாட்டு மக்களை வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. <laughs> இப்படி இருக்கு நாட்டு மக்களினுடைய பிரச்சனை. இது இல்லாமலும் பாத்தீங்கன்னா வந்து வார மாசத்துல இருந்து இந்த எரிவாயு அது வந்து விலைகள் எல்லாம் குறைக்கப்படும், அந்த மாதிரிக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து டொலர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நாட்டுக்கு வந்து அதிகமாக வருது, சுற்றுலா பயணிகள் அதிகமாக வராங்க, வர தொடங்கி இருக்கிறாங்க. இப்படி நிறைய செய்திகள். அது இல்லாம அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அங்கால மஹிந்த ராஜபக்ச பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் குழம்பி கொண்டிருக்காங்க. சஜித் பாத்தீங்க எப்படியா இருந்துச்சுன்னா தற்போதைய அரசாங்கத்தை எதிர்த்து இந்த அஸ்வசும திட்டத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் வச்சிருக்கேன். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, போன் இருந்தா ஒரு வாட்ஸ்அப்போ இல்லாட்டிக்கு நியூஸ் படிக்கிறேன்டா, நாங்க போடுற வீடியோவை வந்து பார்க்கணும்டா, எது செய்யறண்டாலும் இன்டர்நெட் தேவை, போன் தேவை, போனுக்கு சார்ஜ் போடுறதுக்கு கரண்ட் தேவை. இந்த கரண்ட் இல்லை அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனை. நான் அன்னைக்கு சேஞ்ச் போயிட்டு வந்து சரி ஓகே ஏதாவது நியூஸ் பார்ப்போம்னு பாக்குறேன், ஒர்க் பண்ண மாட்டேங்குது. என்னடா இப்ப எதுவும் எதுவுமே ஒர்க் பண்ணது இல்லை அப்படின்ட்டு சரி ஓகே ஏதோ இன்டர்நெட் பிரச்சனை போல அப்படின்ட்டு கரண்ட்ல வந்து சார்ஜ் போடுவோம்னு போனா கரண்ட் இல்லை. சரி ஓகே கரண்ட் இல்ல போல அப்படின்ட்டு ஒரு மணி தேலையும் அரை மணி தேலையும் பார்த்தா வரவே இல்லை. அப்புறம் பார்த்தா அந்த குரங்கு வந்து மின் கம்பத்துல மோதி கரண்ட் இல்ல. எப்படி நம்மளோட நாடு ஆஹ் எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கு எங்களுக்கு, இப்படி பகுடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையாக இது பகுடி பண்ற ஒரு விஷயம் இல்லை. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம், இதுக்கு முதல் இருந்த கட்டமைப்பை இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் இல்லாத மோசமான ஒரு விஷயமாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எத்தனை பிள்ளைகளினுடைய படிப்பு, எத்தனை வைத்தியசாலைகள்ல வந்து இன்றைக்கு ஆபரேஷன் பண்ண முடியாம போயிருக்கு, எத்தனை போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எத்தனை அலுவலகத்துல முக்கியமான வேலைகள் செய்ய முடியாம போயிருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் என்ன. இனிமே தற்போது இருக்கிற அரசாங்கமாவது இது ஒரு விளையாட்டா, இது ஒரு முஸ்பாத்தியா, இது ஒரு பகுடியா எடுத்துக்கொள்ளாம இது ஒரு சீரியஸா எடுத்து ஒரு குரங்கு மோதி ஒரு நாட்டுல எல்லா இடத்துலயுமே கரண்ட் இல்லாம போகுதுண்டா இது சிரிக்கிற விஷயமா, வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா? எப்படி ஒரு மோசமான ஒரு பொருளாதார தொழில்நுட்ப எவ்வளவு ஒரு மோசமான மின்சார கட்டமைப்பை வச்சு நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் முதல் என்றாலும் பரவாயில்லை, அந்த அரகல போராட்டம், கொரோனா காலத்துல வந்து கரண்ட் இல்ல அப்படி இப்படி, இப்ப அதெல்லாம் இல்லதானே. அப்ப கட்டாயம் இது சிரிக்கிற விஷயம் இல்ல. வேற ஏதாவது நாட்டுல, இந்தியால, சுவிஸ்ல, German, Denmark, Australia, America, Saudi Arabia, இப்படி நிறைய நாட்டுல இருந்து நம்மளோட வீடியோ பாக்குறீங்க தானே.
நீங்க இருக்கிற அந்த நாடுகள்ல எப்படி உங்களோட மின்சார கட்டமைப்பு இருக்குது? இது போல ஏதாவது பிரச்சனைகள் நடக்கிறதா? அப்படி நடந்தா அந்த நாட்டு அந்த நாட்டு அரசாங்கம் உங்களுக்கு கவலைகளை தெரிவிக்கிறவங்களா, என்ன செய்யறவங்க? உங்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. எங்கட நாட்டுல இன்றைக்கு எல்லாருக்குமே பைத்தியமே பிடிக்குதா, அதுதான் Facebookல ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போடுறாங்க. இன்றைக்கு போன்ல சார்ஜ் இல்ல, இன்டர்நெட் இல்ல, பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குடாப்பா அப்படி கதைக்கிறாங்க. நீங்க உங்களோட அனுபவத்தை இன்றைக்கு இலங்கை நாட்டில இருந்து பாக்குறவங்களா இருந்தா கூட உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. நன்றி.